அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode எதுவுமே வந்து அவங்களுக்கு ஞாபகம் இல்லை, சுயநினைவு இல்லாத நடந்துக்கிறாங்க. சேரன் சாப்பாடு குண்டாவை கீழே போட்டுருவாங்க. எல்லாரும் வராங்க. டே தெரியாத விழுந்துருச்சு, ஆனால் நீ வான அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. டே என்னன்னே தெரியலடா, காலையிலேருந்து எனக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது, ஏதோ மாதிரி இருக்குன்றாங்க. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, பெருசாக எல்லா விஷயங்களும் யோசிக்காதன்னு சொல்கிறல, நீ வானே அப்படின்றாங்க. இதை ஒரு அடி போட்டுன்னு வச்சுக்கோ எல்லாம் சரியாக போயிடும். டேடி சரக்கு குடிக்கக்கூடாது உண்மையே சொன்னேன், நீ எனக்கு வேறு சரக்கு ஊத்துறியா? டே இதெல்லாம் தப்பான ஒரு பழக்கம் அண்ணன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசு கஷ்டமாக இருந்தால் இதை குடித்தா சரியாக போகிடும்ன்றாங்க. டேய் நான் ஏதாச்சும் சொல்லிட போகிறேன்டா, அதெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, உன்னை அவ்வளோதான்டா அப்படின்றாங்க. இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் உனக்கு வந்துச்சா? டேய் சோலா வேணாண்டான்னு எவ்வளோ சொல்கிறாங்க. அண்ணன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு டம்ளரில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்து அவங்களுடைய அண்ணனுமே குடிக்க வச்சுறாங்க. டேய் இப்போ மனசு ஒரு பாரமாக இருந்துச்சுடா, அதெல்லாம் குறைஞ்சி போன மாதிரி சொன்னேன்ல, எல்லாமே குறைஞ்சிருன்ட்டு, நீ உனக்கு கவலையே வேண்டாண்ணே, மனசில் இருக்க பாரம் காத்தோட காத்தா போயிடுச்சு, இதை நினச்சி போய் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. உண்மையிலே மனசு சந்தோஷமா இருக்கு அவ்வளோதான்றாங்க. அப்பாருமா அவங்க மனசுல இருக்க விஷயத்த சொல்றாங்க. உன் மனசுல இருக்க விஷயத்தெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுன அப்படின்ட்டு குடிச்சிட்டு எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. அப்போ நம்மளோட சோ சோழன் கிட்ட ஷேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து பத்தாவது படிக்கும் போது ஒரு பொண்ணு ஆசைப்பட்டேன்டா, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு வேற ஒருத்தர் கல்யாணம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வேலை செய்யும் போது இன்னொரு பொண்ணை பார்த்தா அப்புறம் அந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தாண்டா கார்த்திகாவை பார்த்தேன், கார்த்திகாவை எனக்கு அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பப்போ மாமா மாமான்னு வருவா, ஆனால் அவங்க அப்பா என்னடா நான் என்ன நல்லா பார்த்துக்க மாட்டேன், நான் அவன் கட்டி கொடுக்க மாட்டேங்கிறானோ அப்படின்ட்டு கத்துற கத்துக்கு எல்லாரும் உள்ளேருந்து வராங்க. என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. டேய் அண்ணன் என்னோட குடிக்குதா அப்படின்னுவாங்க. அப்புறமா டேய் நீங்கள் சண்டை போட்டுக்காதீங்க, இல்லை நீ மகாலட்சுமிமா இந்த வீட்டுக்கு வந்து குத்து விளக்கு, இங்கே பாருடா தங்கமான பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உட்காருன்றாங்க. பாண்டி இருந்துட்டு டேய் சோழன் என்னடா நடக்குதுங்கன்றாங்க. சோழனை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அண்ணன் குடிக்கலன்றாங்க. டேய் இது குடி இல்லைடா, இது முகந்து பாரு அப்படின்னாங்க. சும்மா நார்மல் தண்ணி தான், இது என்ன சரக்கு பாத்தியா, சரக்கு இது தண்ணி, நான் வந்து கொடுத்தது அண்ணனுக்கு வெறும் தண்ணி மட்டும்தான், நார்மல் தண்ணி, அண்ணன் நார்மல் தண்ணிக்கு இந்த மா இந்த மாதிரி போதை ஆயிட்டாருன்றாங்க. அப்படியான்னு சொல்லி ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இங்கே பாருங்க அண்ணனுக்கு கஷ்டம் போட்டுருந்தா நான் இப்படி பண்ணேன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்புறமா அவங்களுடைய அண்ணன் தம்பி எல்லாம் ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து போவாங்க. நீலா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் ஒரு கொஞ்ச நாளைக்கு இப்படி தாங்க எல்லாம் சரியாகிடும், சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்வாங்க. நீலா அதை பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்க. கல்யாண வீட்டில் பயங்கர சவுண்டு, என்னென்னு இவ்வளோ சவுண்டு வச்சுட்டு இருக்காங்கன்னுவாங்க. இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க கார்த்திகாவை நினச்சி. சேர நிலா இருந்துட்டு அண்ணன் ஃபீல் பண்ணுறீங்களா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வராங்க. ஆனால் எங்கே போகிற வேலை அண்ணன் சண்டே டைமில் கூட உனக்கு வேலை இருக்கா என்ன? இல்லைடா இருக்குது அப்படின்னு போய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ வேலைக்கு போகக்கூடாது இங்கே இருக்கணுன்றாங்க. நிலா வந்து சமையல் செய்கிறாங்க. அதோட இந்த episode முடிச்சு.